கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போறேன். கதையோட பேரு அடர்ந்த காட்டுல அதிர்ச்சி ரகசியம். கதை. ஒரு குட்டி குரங்கு மிகப்பெரிய தப்பு செஞ்சுது. ஒரு நரி குளிர்ல நடுங்கிட்டு இருந்துச்சு. குரங்கு உதவி செய்யாம ஓடி போயிடுச்சு. கடைசியில என்ன நடந்ததுன்னு கேட்க வேண்டாமா? ஒரு அடர்ந்த காட்டில் குட்டி குரங்கு ஒன்று இருந்தது. அதன் பெயர் குருவி. குருவி மிகவும் குறும்பான குரங்கு. அது எப்போதும் விளையாட்டில் மட்டுமே கவனம் செலுத்தும். தாத்தா யானை தினமும் விலங்குகளுக்கு நல்ல பழக்கங்களை கற்றுக் கொடுக்கும். அவர் நன்றி சொல்லுங்கள், மன்னிப்பு கேளுங்கள் என்று சொல்வார். ஆனால் குருவி தாத்தாவின் பேச்சை கேட்காது. ஒரு நாள் நரி நந்தினி குருவியிடம் உதவி கேட்டாள். நண்பா, குளிரில் நடுங்குகிறேன், வீடு கட்ட உதவுவாயா என்றாள். குருவி கண்டிப்பாக என்று சொல்லிவிட்டு விளையாடப் போய்விட்டது. அது வாக்குறுதியை மறந்துவிட்டது. நந்தினி குளிரில் நடுங்கி வேறு இடம் தேடிச் சென்றாள். அடுத்த வாரம் தாத்தா யானை ஒரு விளையாட்டு வைத்தார். கடந்த வாரத்தில் யார் யாருக்கு உதவினீர்கள் என்று கேட்டார். எல்லோரும் தாங்கள் செய்த உதவிகளைப் பற்றி சொன்னார்கள். குருவி மட்டும் அமைதியாக தலை குனிந்து நின்றது. குற்ற உணர்ச்சியில் அதன் மனம் வருந்தியது. அன்றிலிருந்து குருவி தனது தவறுகளை திருத்திக் கொள்ள முடிவு செய்தது. தினமும் ஒரு நல்ல காரியத்தைச் செய்தது. ஒரு நாள் நந்தினி மீண்டும் அதே மரத்தருகே வந்தாள். குருவி ஓடிச் சென்று அவளிடம், நந்தினி, இந்த மரம் உனக்குத்தான் என்று சிரித்தது. அது நந்தினிக்கு ஒரு அழகான வீட்டை கட்டி கொடுத்தது. நந்தினிக்கு அளவற்ற மகிழ்ச்சி. குருவி தனது தவறை உணர்ந்து இனிமேல் மறக்காமல் நல்லவனாக இருக்க முடிவு செய்தது. பாடம்: நாம் செய்த தவறுகளை மறந்துவிடக்கூடாது. அதிலிருந்து கற்றுக்கொண்டு அந்த தவறை மறந்தும் செய்யாதே. கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.